ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மகாளய பட்ச பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகாளய பட்சம் இருக்குது. இந்த நாளில் நம்முடைய முன்னோர்கள் பூலோகத்திற்கு வருவது ஐதீகம். இந்த பதினஞ்சு நாளும் முன்னோர்களை நினச்சி நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயம் நமக்கு பெரிய அளவில் பலன்களை கொடுக்குங்கிறதும் நம்பிக்கை. உங்கள் குடும்பத்தில் முன்னோர்கள் சாபம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பித்திரு தோஷத்தால் குடும்பத்தில் திருமண தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, தீராத பண பிரச்சனை, இல்லை நோய் நொடி பிரச்சனை, இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எங்கள் வீட்டில் எந்த கஷ்டமும் கிடையாது, எங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்கள் சாபம் இல்லை, நாங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இதை செய்யறதுனால மேலும் மேலும் பித்திருக்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இரவு நேரம் எல்லா வேலையும் முடிச்சிடுங்க. சமையலறையை கட்டாயம் சுத்தம் செஞ்சிருக்கணும். எச்சில் பாத்திரம் இருக்கவே கூடாது. சமையலறை சமையலறையில் அடுப்புக்கு வலது பக்கத்தில் ஒரு சொம்புல சுத்தமான தண்ணீரை வைக்கணும். அந்த சொம்பை நல்லா கழுவிட்டு அதில் குளி குடிக்கிற தண்ணீரை, நல்ல தண்ணீரை ஊற்றி ஒரு மூன்று அரிசி போட்டாலும் சரிதான், இல்லை அதற்கு மேலே ஒரு ஸ்பூன் அரிசி போட்டாலும் ஓகே தான். ஒரு ஸ்பூன் அரிசி, அது கூடவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இனிப்பு பொருள் இதை இந்த தண்ணியில் போடணும். இந்த இனிப்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வெள்ளை சர்க்கரையாக இருக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், பனக்கற்கண்டா, இப்படி எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை கொஞ்சமாக இந்த தண்ணீரில் நீங்கள் போடணும். அதை அப்படியே சமையலறையில் வச்சுடுங்க. மூன்று அரிசி தான் போடணும் அப்படின்னு கிடையாது, ஒரு ஸ்பூன் அரிசி போட்டாலும் தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது இந்த சொம்பு தண்ணீரை சமையலறையில் வைக்கும் பொழுது குல தெய்வத்தையும் மறைந்த உங்களுடைய முன்னோர்களையும் மனசார நினச்சிக்கோங்க. இந்த பரிகாரத்தில் வீட்டில் இருக்கும் பெண்கள் அவங்க கையால் செய்யலாம். பெண்களால் செய்ய முடியல அப்படின்னா ஆண்கள் இந்த சொம்பை தயார் செய்து சமையலறையில் வைக்கலாம். நீங்கள் இதை வந்து இரவு தொடங்கி இதை பதினஞ்சு நாட்களும் இரவு தூ தூங்க போகிறதுக்கு முன்னாடி முன்னோர்களை நினச்சி ஒரு சொம்பு தண்ணியில் இதை வந்து நீங்கள் சமையலறையில் வச்சுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களுமே இந்த பதினஞ்சு நாட்களுக்கெல்லாம் சரியாகிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முன்னோர்களிடோ முன்னோர்களோட ஆசீர்வாதத்தையும் நமக்கு இது பெற்றுத்தரும். அவங்களுக்கு நீங்கள் இந்த உணவை வைப்பதாக தான் அர்த்தம். அதனால் மனசார உங்கள் முன்னோர்களை நினைத்து வேண்டிக்கோங்க. பித்திருக்கள் பூலோகத்திற்கு வரும்பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள நினச்சி இந்த தண்ணீரை வச்சிருக்கதை அவங்க பார்த்தாங்கன்னா நிச்சயமாக சந்தோஷப்படுவாங்க. அவங்களுடைய ஆசி பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதக கட்டத்தில் பித்ரு பித்ருவோட சாபம் இருந்தால் கூட அந்த சாபத்திலிருந்து விடுபட, அந்த சாபத்தால் ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து விடுபட இது எளிமையான பரிகாரங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். காலையில் எழுந்தது இந்த தண்ணீரை என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு இந்த தண்ணீரை ஊற்றிடலாம். செடி கொடிகள் இல்லை அப்படின்னாலும் மண்பாங்கான இடத்துல இந்த தண்ணீரை ஊற்றிடுங்க.
பதினைந்து நாட்களும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. பெண்கள் நீங்கள் மாதவிலக்கு வந்துடுச்சு அப்படின்னாக்கா பரவாயில்லைங்க, இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை, இந்த பரிகாரத்தை நீங்கள் இதை செய்துக்கிட்டு வாங்க. முன்னோர்களிடம் முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்ற பாதைக்கு இந்த ஒரு பரிகாரம் உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முன்னோர்களோட பரிபூரண ஆசையும் குலதெய்வத்தை குலதெய்வத்தோட ஆசையும் இருந்தாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நம்ம வெற்றி அடையலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.